சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சுதேசி பொருட்களை வாங்குங்க, பிரதமர் மோடி மீண்டும் அழைப்பு. அமெரிக்கா போட்ட அதிரடி வரி விதிப்பு சர்வதேச அளவில் நீடிக்கும் வர்த்தக பிரச்சினைகளை தீர்க்கவும் இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் உள்ளூர் பொருட்களை வாங்க வேண்டும் என்று நம் பிரதமர் மோடி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். தீபாவளி நாளான இன்றும் சுதேசி பொருட்களை வாங்குவோம் என்று அழைப்பு விடுத்துள்ளார் அவரது அறிக்கை. சிறு வணிகங்களை மேம்படுத்தவும் இந்தியாவின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும் உள்நாட்டு பொருட்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். இந்திய பொருட்களை வாங்கி நானும் சுதேசி என்று பெருமையுடன் சொல்லுங்கள். நீங்கள் வாங்கிய பொருட்களை சோசியல் மீடியாவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் மற்றவர்களும் சுதேசி பொருட்களை வாங்க ஊக்கமளிக்க முடியும் என்று மோடி கூறியுள்ளார். பிரதமர் மோடி தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவதால் சுதேசி பொருட்களை மக்கள் வாங்குவது அதிகரித்து வருகிறது. மோடி விடுத்த அழைப்பு காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் உருவாக்கப்பட்ட அரட்டை செயலிக்கு இப்போது மவுசு கூடியிருப்பதே இதற்கு உதாரணம்.
தீபாவளிக்கு பட்டாசுகள் ரூபாய் ஏழாயிரம் கோடிக்கு விற்பனை. நாட்டிலேயே பட்டாசு உற்பத்தியில் சிவகாசிதான் முதலிடத்தில் உள்ளது. பட்டாசு நகரமான இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆலைகள் உள்ளன. நாடு முழுவதும் விற்பனையாகும் பட்டாசுகளில் தொன்னூறு சதவீதம் இங்கிருந்துதான் செல்கிறது. சிவகாசியில் இந்த ஆண்டு தீபாவளிக்கு பட்டாசு விற்பனை அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடந்த நிலையில் இந்த ஆண்டு ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு பட்டாசுகள் விற்கப்பட்டன. கிட்டத்தட்ட இருபது சதவீதம் அதிகம். உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். காற்று மாசு காரணமாக டெல்லியில் பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டு இருந்த நிலையில் ஏழு ஆண்டுகளுக்கு பின் தற்போது பசுமை பட்டாசுகள் வெடிக்க கோர்ட் அனுமதி வழங்கியிருப்பதும் பட்டாசு விற்பனை அதிகரிக்க ஒரு காரணமாக கூறப்படுகிறது. Operation Sindoor two point O இந்திய ராணுவம் ரெடி. உத்தராகண்டில் ராணுவ வீரர்களுடன் தலைமை தளபதி உபேந்திர திவேதி தீபாவளி கொண்டாடினார். வீரர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு இருந்தாலும் அதன் நோக்கம் அடையும் வரை அது தொடரும். இந்திய ராணுவம் operation Sindoor two point O நடவடிக்கைக்கு எப்போதும் தயாராக இருக்கிறது. தேசத்தை கட்டியெழுப்புவதில் நாம் முதல் தூணாக மாறி மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்று தலைமை தளபதி கூறினார். ஐம்பத்து இரண்டு டன் எடையில் இந்திய விண்வெளி மையம். ஐம்பத்து இரண்டு டன் எடை கொண்ட இந்திய விண்வெளி மையம் ஐந்து ராக்கெட்டுகள் மூலம் இரண்டாயிரத்து முப்பத்தைந்தில் விண்ணுக்கு கொண்டு செல்லப்பட்டு நிறுவப்படும் என இஸ்ரோ தலைவர் டாக்டர் நாராயணன் தெரிவித்துள்ளார். ஐந்து ராக்கெட்டுகளில் முதல் ராக்கெட் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் விண்ணில் செலுத்தப்படவுள்ளது. அதன் பிறகு நான்கு ராக்கெட்டுகளின் துணையோடு விண்வெளி மையம் எடுத்து செல்லப்பட்டு இரண்டாயிரத்து முப்பத்தைந்தில் நிறுவப்படும். இதற்கான சோதனை முயற்சிகள் இந்த ஆண்டு வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு அரபிக்கடலில் புயலாக மாறுமா?
அரபிக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என வானிலை மையம் அறிவித்துள்ளது. அது புயலாக மாறுமா என்பதை அடுத்தடுத்த நாள்களில் ஏற்படும் மாற்றங்களை கொண்டே கணிக்க முடியும். இப்போதைய இந்த மாற்றத்தால் தமிழகம், புதுச்சேரியின் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யும். மீனவர்கள் அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி காலைக்குள் கரைக்கு திரும்ப வேண்டும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ரன்வேயை விட்டு ஓடிய விமானம் கடலில் விழுந்தது. ஹாங்காங் ஏர்போர்ட்டில் பரபரப்பு சம்பவம். துபாயிலிருந்து சீனாவுக்கு சென்ற சரக்கு விமானம் ஹாங்காங் சர்வதேச ஏர்போர்ட்டில் தரையிறங்கியது. நிற்காமல் ஓடிய விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி சென்று கடலில் விழுந்து உடைந்தது. தண்ணீரில் விழுந்ததால் விமானம் தீப்பிடிக்கவில்லை. மேலும் அந்த விமானத்தில் சரக்கு எதுவும் இல்லை என கூறப்படுகிறது. இந்த விபத்தில் இரண்டு பேர் இறந்தனர். விமானத்தில் இருந்த நான்கு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு உள்ளனர். விபத்தில் சிக்கிய விமானம் துருக்கி விமான நிறுவனத்திற்கு சொந்தமானது. போயிங் செவன் போர் செவன் சரக்கு விமானம் விபத்தில் சிக்கியதற்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருகிறது.
தீபாவளியில் சரிந்த தங்கம் ரேட் சவரனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் குறைந்தது. சர்வதேச அளவில் தங்கத்தில் அதிகரிக்கும் முதலீடுகள் காரணமாக ஒரு மாதமாக தங்கத்தின் விலை தினமும் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சம் ரூபாயை நெருங்கிவிட்டது. சனிக்கிழமை ஒரு சவரன் தங்கம் தொன்னூற்றாறாயிரம் ரூபாய்க்கும் கிராம் பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையானது. தீபாவளி நாளான இன்று தங்கத்தின் விலை குறைந்துள்ளது. சவரனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொன்னூற்று ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கும் கிராமுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. தங்கம் விலை சற்று குறைந்துள்ளதால் நகை பிரியர்கள் ஆறுதல் அடைந்துள்ளனர்.